அனைவருக்கும் வணக்கம். இது கவிஞர் மாணிக்கம் கவி நிலவு யூடியூப் சேனல். தலைப்பு: அன்பால் வாழ்வோம். கல்லும் சிலையாகும், கடுஞ்சொல்லும் வினையாகும், பூவும் மணமாகும், பூஞ்சோலையும் உன் வசமாகும். அன்பெனும் ஓர் பொருளாய் அகிலத்தை ஆண்டவனே, தேடுகிறேன் உனை நானும். மானுடம் தழைத்திடவே, மனிதநேயம் துளிர்ந்திடவே, விடை தேடும் புத்தகமாய் தினம் படிக்கும் பக்கங்களாய் தேடுகிறேன் உனை நானும். தர்மம் தோற்றிடுமா, அதர்மம் ஜெயித்திடுமா? காலத்தின் சூழ்ச்சிதனை கவனமுடன் வேரறுப்பாய், கலங்காதே மானுடமே. உணவின்றி தவிப்போருக்கு உணவதை தந்திடுவாய், தீயோர் கூட்டமெல்லாம் வென்றிடும் நாளினிலே. மண்ணும் மழை தருமே, விண்ணும் ஒளி தருமே, அன்பாலே அகிலத்தை ஆண்டிடலாம். உண்மை கொண்ட உறவிற்கு உயிரென நான் இருப்பேன், பொய் கொண்ட உறவிற்கோ எமனென வேரறுப்பேன். பொய் கண்டோர் தோற்றிடுவர், மெய் கண்டோர் வென்றிடுவர். தர்மம் நிலைத்திடணும், அதர்மம் விடை பெறணும். அன்பினை செலுத்திடுவோம், ஆயுளை கூட்டிடுவோம். கவி வரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம். குரல் வடிவம் நான் உங்கள் வித்யா, உடுமலைப்பேட்டை. கவிஞர் மாணிக்கம் கவி நிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.